ஒன்று விஷயம் என்னன்னாவது சொல்லணும், இல்லை எவனாவது எதையாவது சொன்னானான்னு அதை சொல்லணும். ரெண்டுத்தையுமே சொல்லாமல் சும்மா சின்ன வீடு சின்ன வீடுன்னு அதையே பெணாத்திட்டு இருந்தா என்னன்னு நம்ம நினைக்கிறது? ஆ, சிச்சி சிச்சி, இப்படி அழுத டார்ச்சர் பண்ணுறாளே இவோ. ஷோ, இந்த மாதிரி ஒரு முட்டாளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நாம் தனியாகவே இருந்திருக்கலாம். என்னடா இங்கே உட்காந்துருக்குற?
வேற எங்க உட்காரணுமா?
இல்லை இந்நேரத்தில் ஹாலில் தனியாக உட்காந்துருக்கியே, தூக்கம் வரலையான்னு கேட்டேன்.
ஆ, எப்படி வரும்? உன்ன மாதிரி ஒரு அசிங்கமான ஒழுக்கம் கெட்ட அப்பனுக்கு மகனா பிறந்தது நினைச்சா எப்படி தூக்கம் வரும்? உன்னை போய் இந்த கையால தூக்கணும் பாரு, எனக்கு அப்படி அருவருப்பா இருக்கு.
டே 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 டே, என்ன ராஜேஷ் நீ? உன் அம்மா தான் முட்டாள், நான் சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறா. நீயும் என் பேச்சை நம்பலனா எப்படி? சத்தியமாக சொல்கிறேன், நான் எந்த தப்பும் பண்ணல, நம்புடா.
ஆ, நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நானா இழிச்சா வேணா? திருட்டு ராஸ்கல்.
என்னடா நீயும் மரியாதை இல்லாம?
அடிச்சி நிறுத்து. கேவலமான காரியத்தை பண்ணிட்டு தைரியமா பெத்த மகன்கிட்டே போய் சொல்றியா நீ? எல்லாத்தையும் கதிர்மாமா புட்டு புட்டு வச்சிட்டாரு. உன்னை எவ கூடயோ பார்த்ததாகவும் அவ கூட யாருக்கும் தெரியாம ரிலேஷன்ஷிப் வச்சதையும் கதிர் மாமா கண்ணால பார்த்ததா தெளிவா சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நீ எதையும் மறைச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை.
அட பாவி, டேய் கதிர், எல்லாம் உன் மேலே தானடா பாம்பு போட்டு போயிட்டுருக்குற. அதான் நம்பாதடா ப்ளீஸ்.
ம், சரி, நம்பல. அப்ப நீ சொல்லு, சாதாரண அடித்தடி கேஸ் தானே, அதே மறைச்ச? என்கிட்ட பொய் சொல்றதுக்கு ஒரு மொக்க ரீசன் சொன்னேன். சரி, ஓகே. ஹாஸ்பிட்டலில் கூட ஆக்சிடென்ட் போய் சொல்லியிருக்கியே, அது ஏன்? எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொன்ன உடனே உடனே பதறி போய் வேணான்னு சொன்னியே, அது ஏன்? போலீஸ்க்கு போனா அவங்க உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. உன்னோட வண்டவாளெல்லாம் இந்த வீடு முழுக்க சிரிக்கும் தானே?
இப்படி பாயிண்ட் பாயிண்டாக வர எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்கடா. டேய் கதிர், உன்ன
பேச முடியல. எப்படி பேச முடியும்? கதிர் மாமா மட்டும் அன்னைக்கே உண்மையை சொல்லியிருந்தா இந்நேரம் உன் போட்டோ வாங்க மாட்டி மாலை போட்டிருப்பேன். உனக்கெல்லாம் எதுக்கு என் மாலை? கதிர் மாமா உனக்கு பாவம் பார்த்து விட்டதுனால தான் நீ நேரம் உயிரோட இருக்க, இந்த ஆட்டமா ஆடிட்டு இருக்க.
டேய், நான் என்ன சொல்ல வரேன்றதை கொஞ்சம்
சீ நிறுத்துடா, எனக்கு அசிங்கமா இருக்கு. எனக்கு நீ புத்தி சொல்ல வேண்டிய வயசுல உனக்கு நான் புத்தி சொல்ல வேண்டியது இருக்குல்ல. உன்னை நினைச்சாலே எனக்கு அவமானமா இருக்கு. உன்னையெல்லாம் நான் இவ்வளவு நாளா அப்பான்னு கூப்பிட்டுருக்கனே.
டேய் ராஜேஷ், நேற்று தானடா அவ்வளோ பாசமாக என்கிட்ட பேசினேன். நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஒரே நாளில் இப்படி மாறிட்டேடா. ப்ளீஸ், நான் எந்த தப்பு பண்ணடா, கேளுடா நான் சொல்கிறத, தயவு செய்து என்ன நம்புடா.
நம்பலாம். ஒருவேளை எனக்கு அறிவில்லாம இருந்திருந்தா, இல்ல நீ அடிக்கடி அம்மாவை சொல்லுவியே முட்டாள் முட்டாள் முட்டாள்னு, அது மாதிரி நான் முட்டாளா இருந்திருந்தா படிச்சு தொலைச்சிட்டனே, என்ன பண்றது? உன்ன மாதிரி துரோகி பண்றதெல்லாம் எனக்கு தெரியுதே, நான் என்ன செய்ய? ஏய், நீ தான் கொஞ்சம் கூட அறிவு இல்லாம என் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கனா, நான் எனக்கு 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 நான் எதுக்கு உன்ன
டேய் டேய் அடிக்காத.
அடிக்க வேண்டாமா? அடிக்க வேண்டாம் வேண்டாம். ஆனா இதெல்லாம் உன்னால நடக்க முடியாதுல்ல? முடியாதுல்ல? முடியாது.
டேய்
என்ன, ஏன் உன்னை அடிக்கலன்னு பாக்குறியா? நான் அடிச்சா நீ செத்துருவடா. ஏன்னா குடிச்சு உளுத்து போன உடம்புடா அது. ஜாக்கிரதை.
ஐயோ அப்பா, வலி உயிர் போகுது. அப்பா, சான்ஸே இல்லை. ச்சே.
ஷோ, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ரெண்டு பேருக்கும் சூன்யம் வச்சுட்டு போயிட்டானே இந்த கதிர். எந்த பொம்பளை நான் பார்த்தேன், எந்த பொம்பளை நான் சின்ன வீடா வச்சிருக்கேன், சின்ன வீடா வச்சிருக்கேன்னு கேட்டு ரெண்டு பேரும் சாவடிக்கிறாங்களே என்ன? நான் எந்த பொம்பளை சின்ன வீடா வச்சிருக்கேன்? ஓ my God, சகுந்தலாவோட நான் பேசிட்டு இருந்ததை அந்த கதிர் பார்த்துருக்கானோ? ஷோ, நல்ல வேளை பார்த்தவன் அப்போவே இந்த விஷயத்தை போட்டு கொடுக்கல. அப்படி போட்டு கொடுத்துருந்தானா சகுந்தலாவை நீ ஏன் பார்க்குற, அவளுக்கு உனக்கு என்ன பழக்கம்னு கேட்டு இந்த வீட்டில் ரசாபாசமாக ஒரு பெரிய விஷயமே நடந்திருக்கும். அந்த வகையில் நாம் தப்பிச்சிட்டோம். அப்போ போட்டு கொடுக்காதவன் இப்போ எதுக்கு போட்டு கொடுத்தான்? என்ன ரீசனாக இருக்கும்? Something fishy. நிச்சயம் கதிரா இந்த விஷயத்தை போட்டு கொடுத்துருக்க மாட்டான். சந்தோஷ் தான் வாயை நோண்டி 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 இந்த விஷயத்தை வாங்கியிருப்பான். எஸ், ஓகே சந்தோஷ், ஆளை வச்சு அடித்ததும் இல்லாமல் இப்போ மென்டல் டார்ச்சர் வேறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? Good good, I appreciate you. So நீ என்னை பழிக்கு பழி வாங்க ஆரம்பிச்சிட்ட நட்ராஜா. இப்போதான் you have to be very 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 careful. என்ன கை கால் தானே கொஞ்சம் ரிப்பேராக இருக்கு, மூளை ஷார்ப்பாக தானடா இருக்கு நட்ராஜா உனக்கு. அதை வச்சு அந்த சந்தோஷ டிஃபீட் பண்ணிடலாம். பொறுமையாக யோசி, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, பொறுமையாக யோசி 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 யோசி, நிச்சயமாக உனக்கு ஒரு பதில் கிடைக்கும். பசிக்குதே. ச்சே, இவ அழுது அழுது டார்ச்சர் பண்ணதில் வச்சிருந்த சாப்பாடை கூட சாப்பிடாம வந்துட்டேன். இப்போன்னு பார்த்து பசி வயத்தை கிள்ளுது. எழுந்து போய் சாப்பிடலான்னு பார்த்தா ஸ்டிக் இல்லாமல் 5 பைசாவுக்கு பேர மாட்டோம் நாம. வேற வழி இல்லை. சிவகாமி, சிவகாமி, சிவகாமி டார்லிங், இன்னைக்கு நம்மளுடைய எந்த மாய் மாலமும் வேலைக்கு ஆகாது. அவ அவ்வளோதான். இன்னைக்கு பட்டினியோட இந்த சோஃபாலேயே கிடக்க வேண்டியதுதான். தலையெழுத்து. டேய் சந்தோஷ், என்னால் வச்சு அடித்த, வெரி குட். இப்போ சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் நைட் என்ன சோஃபாலேயே தூங்க வைக்க போகிறல்ல. Good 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 good. இந்த மாதிரிலாம் நீ ஏதாவது பண்ணாதான் எனக்கு உன் மேலே வெறி அதிகமாகும். இதுக்கும் சேர்த்து வச்சு உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. <laughs> Yes, be ready.
சிவகாமி, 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 ஏம்மா என்னாச்சு? ஏன் தரையில உட்காந்து அழுதுட்டு இருக்கிற? எந்திரி எந்திரி, முதல்ல எந்திரி சொல்றேன், எந்திரிமா. என்ன இது? என்னாச்சு? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, ஏன் அழுற?
போதும் மாமா, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே எனக்கு இந்த வீட்டுல என்ன இருக்கு? நான் வீட்டை விட்டே போறேன் மாமா.
என்ன பேசுற சிவகாமி? என்ன நடந்துச்சு?
இத்தனை வருஷம் கூட வாழ்ந்து இப்படி ஒரு புள்ளைய பெத்து கொடுத்து அவர் மேல உசிரிய வச்சதுக்கு அவர் எனக்கு நல்ல நன்றி கடன் காட்டிட்டாரு மாமா. நான் ராத்திரியே இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த வீட்டுக்கே பெரியவர் நீங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும் தான் வைராகியமா ராத்திரி முழுக்க தூங்காம நீங்க வருவீங்கன்னு இங்கேயே காத்துக்கிட்டு இருந்தேன். நான் கிளம்புறேன் மாமா, நான் எங்கேயாவது போயிடுறேன்.
என்ன பேச்சு இது? என்னாச்சு சிவகாமி? என்ன நடந்துச்சு?
இதுக்கு மேல என்ன நடக்கணும் பெரியப்பா? வேற பொம்பளையா இருந்தா நேரம் விஷம் வச்சு அவர் கொன்னு இருப்பா. ஆனா அம்மா பாவம், அவங்க பாவம் பண்ணி பாக்குறவங்க, அவங்களால என்ன செய்ய முடியும்? அதான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல பெரியப்பா. அம்மாவுக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல பெரியப்பா.
என்ன தாண்டா நடந்துச்சு? உங்க அப்பா இவ்வளவு அடிச்சிட்டானா?
அடிச்சிருவானா? அடிச்சிருந்தா நல்லா இருக்கு. இந்த ஒரு கை கால் அடிச்சு உடச்சிருக்க மாட்டேன்.
என்னடா நடராஜா, என்ன நடந்துகிட்டு இருக்கு?
அண்ணே ஒண்ணுமே இல்லைண்ணே, தேவையில்லாத ஒரு சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க.
எது சின்ன விஷயம்?
என்ன
சின்ன வீடுங்கிறது சின்ன விஷயமா? பெரியப்பா ஏமாத்திரவள வச்சுக்காதீங்க.
டேய், என்னடா அது பெரிய வார்த்தையில பேசிட்டு அப்பான்னு மரியாதை இல்லாம?
அப்பங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்ப வரைக்கும் தூக்கி போட்டு மிதிக்காம இருக்கேன். இல்லனா எங்க அம்மா அழுகிற அழுகை இருந்தால் பதில் சொல்ற வரைக்கும் விட்டுருக்க மாட்டேன்.
அப்படி என்ன தாண்டா நடந்துச்சு?
ஐயோ வயிறு எரியுது பெரியப்பா. தோ நிக்கிறாரு உங்க தம்பி மிஸ்டர் நடராஜன். டெய்லி ஆடிட்டர் ஆபீஸ்ல குடிச்சிட்டு லேட்டா வராரு தான் நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மை இல்ல. இந்த ஆள் சின்ன வீடு வச்சிருக்காரு பெரியப்பா. டெய்லி அந்த வீட்டுல கூத்து அடிச்சிட்டு லேட்டா வர்றாரு. ஃப்ராடு.
நடராஜா, என்ன இதெல்லாம்?
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே.
நம்ம மாப்பிள்ளை இருக்காருல்ல கதிர், அவர் என்னத்தை பார்த்தாருன்னு தெரியல, எதையோ இவங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் சொன்னது கேட்டு இவங்க ரெண்டு பேரும் நைட் ஃபுல்லாக என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டாங்க. சத்தியமாக இவங்க நினைக்கிற மாதிரி நான் அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ணல என்ன. இந்த பரதேசி பொம்பளை விஷயம்னா பெத்த பையனே போட்டு புரட்டி புரட்டி அடிப்பான். போயும் போயும் இவங்கிட்டே போய் பஞ்சாயத்தை கூட்டணும் இவங்க.
என்ன சந்தோஷ், புது மேட்டரா இருக்கா?
தெரியலையே. ஆனால் இது மட்டும் உண்மையாக இருக்கட்டும், இவன் என் கையால் தான் சாவான் பாரு. பாவம் சித்தி.
ராஜேஷ், நீ சொல்ற என்னடா நடந்துச்சு புரியும்படியா சொல்டா.
பெரியப்பா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சம்மந்தம் இல்லாத இடத்துல கதிர் மாமா இவரை ஒரு பொண்ணு கூட பார்த்துருக்காரு. கதிர் மாமாவையும் தேவி அக்காவும் பார்த்தோன்னே இவர் சமாளிச்சிருக்காரு. இவர் சமாளிக்கிறத கதிர் மாமா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இவர் புரிஞ்சிக்கல. அது சம்பந்தப்பட்டவங்க யாரோ தான் இவரை போட்டு அடிச்சிருக்காங்க. எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா இவரோட வண்டவாளம் தண்டவாளம் ஏறிட்டு இருந்தா வீட்லயும் ஹாஸ்பிட்டல்லையும் ஆக்சிடென்ட் போய் சொல்லியிருக்காரு.
அண்ணே சத்தியமா அப்படிலாம் இல்லை அண்ணே.
பேசாதீங்க, பண்றதெல்லாம் பண்ணிட்டு போய் மேல போய். பெரியப்பா, நம்ம கேட்டதுக்கு சந்தோஷ் நாவ அடிச்ச ஆளுங்க தான் அது இதுன்னு மழுப்புனார்ல. சந்தோஷ் நாவ அடிச்ச ஆளுங்களா இருந்தானே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? ஃப்ராடு பெரியப்பா, பொய் பேசுறதெல்லாம் பொய்.
அண்ணே நான் உங்க தம்பிண்ணே, சத்தியமா அந்த மாதிரி தப்பான தொடர்புலாம் எனக்கு கிடையாதுண்ணே.
சரி அப்படியே வச்சுக்கோ. அப்ப ஜாடையிலே போன்ல பேசினாராமே, அந்த பொம்பளை யாரு கேளுங்க மாமா.
என்னடா
அண்ணே சத்தியமா எந்த பொம்பளைகிட்டையும் நான் ஃபோனில் பேசலண்ணே.
அப்போ கதிர் பொய் சொல்கிறா சித்தப்பா? அவர் எதுக்கு பொய் சொல்லணும்?
ஆட பாவி, திரிய கொளுத்தி போட்டு கேள்வி அடா கேட்குற கேள்வி.
சின்னமாமா அமைதியா இருக்கிறத பார்த்தா ராஜேஷ் சொல்றதெல்லாம் நிஜம்தான் போல இருக்கு மாமா.
நிஜம்தான் போல இல்ல பாரதி, நிஜம்தான். இந்த ஆள் செஞ்சதெல்லாம் நிஜம்தான், எனக்கு நல்லா தெரியும்.
ஐயோ ஸ்டாப் it அண்ணே, தயவு செய்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு என்ன தப்பா நினைக்காதீங்கண்ணே. நான் அப்படிப்பட்டவன் இல்லைண்ணே. எந்த கோயில வேணா சத்தியம், ஏன் உங்க தள்ள அடிச்சு சத்தியம் பண்றேண்ணே. ஏதோ நான் வளர்த்த சந்தோஷ் வேணா பொம்பளைங்க விஷயத்துல அப்படி இப்படின்னு தப்பு பண்ணியிருப்பான்.
என்ன
ஆனா இனி வரைக்கும் ஏதோ குடிப்பேனே தவிர இந்த மாதிரி விஷயத்துல நான் எந்த தப்பும் பண்ணல என்ன. அந்த மாதிரி நீங்க என்ன வளர்க்கல என்ன.
மாமா, சின்ன மாமா சொல்றதையும் நாம கேட்க வேண்டியிருக்கு. இந்த விஷயத்துல அவசரப்பட்டு நாம எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம் தான் எனக்கு தோணுது மாமா.
வாடா, நல்ல வேளை இந்த வீட்லயும் பைத்தியம் பிடிக்காத ஒரே ஒருத்தி இருக்கா. காப்பாத்திட்டிய கடவுளே, நன்றி.
சின்ன மாமா மேல நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் கதிர் என்ன பொய்யா சொல்லுவாரு? அவரு பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. அதுவும் சின்ன மாமா விஷயத்துல இவ்ளோ பெரிய பொய்ய சொல்லுவாரா என்ன? அவசரப்பட வேண்டாம் மாமா. எதுக்கும் நீங்க கதிர்கிட்டயும் நல்லா விசாரிச்சு பாருங்க. அவர் சொல்றது உண்மைதான்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் இவரை என்ன வேணாலும் பண்ணலாம் மாமா.
அடி பாவி, காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி டக்குன்னு போட்டு கொடுக்குறாளே. இவ்வளோ போய் ஒரு செகண்ட் நல்லவான்னு நினைச்சிட்டோமே.
இல்லை அப்பா, இது பாரதி சொல்கிற மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இதை நம்ம அவளை லைட்டாக எடுத்துக்கக்கூடாது. சகுந்தலா விஷயத்தில் நீங்கள் என் மேலே கோவப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்த மாதிரி சித்தப்பா விஷயத்தில் அதே தப்பு பண்ணிடக்கூடாது.
ஆ
இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், நம்ம கதிர்கிட்ட பேசுவோம். நீங்கள் கதிர்கிட்ட கேளுங்க. கதிர் நல்ல மனுஷன், பொய் சொல்ல மாட்டார். ஆனால் அதுக்காக நம்ம சித்தப்பா விட்டு கொடுத்துட முடியுமா? அதனால் நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் யார் மேலே தப்பு இருந்தாலும் நீங்கள் என்ன ஆக்ஷன் வேணாலும் எடுங்கப்பா. நீங்கள் திட்டுங்க, அடிங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஒருவேளை சித்தப்பா தப்பு பண்ணியிருந்தாருன்னா, பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, ஒருவேளை பண்ணியிருந்தாருன்னா அவரை வீட்டை விட்டு மட்டும் வெளியே அனுப்பிச்சிடாதீங்க. வயசாயிடுச்சுப்பா அவருக்கு.
எங்கப்பா போவார் அவரு? உங்க நிலையிலே வாழ்ந்தவர், அவருக்கு வேற எதுவுமே தெரியாதே. அவர் வெளியே போனாரா அப்புறம் சாப்பாடுக்கு பிச்சைக்கார மாதிரி. ஐயோ, அதை நினைச்சு பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏண்டா அப்போ அந்த ஆள் எந்த தப்பு பண்ணாலும் நீங்க மன்னிச்சு உட்கார வச்சுக்குவீங்கல்ல? இருக்கட்டும்டா, நீங்க இந்த ஆள் இங்கேயே வச்சுக்கோங்க. இந்த ஆள் இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன், நான் வெளியில போயிடுறேன், என்ன விட்டுடுங்க.
ஏய் கொஞ்சம் இரு
இந்த ஆளை பார்க்க பார்க்க என் உயிரே போயிடுது.
சிவாமி, கொஞ்சம் இரு. எங்க பாப்பற? நீ என்ன தப்பு பண்ண? நீ இந்த வீட்டை விட்டு போயிட்ட இந்த வீடு வீடாவா இருக்கு? இந்த வீட்டுல இருக்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எல்லாத்தையும் என்கிட்ட விட்டு நான் பாத்துக்கிறேன். யாரும் தப்பு பண்ணிருந்தாலும் தப்ப மாட்டாங்க. அது என் தம்பியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தண்டனையை கொடுத்தே தீருவேன். நீ கவலைப்படாதே, நான் பாத்துக்கிறேன். பாரதி, உள்ள அழைச்சிட்டு போ, அழைச்சிட்டு போ.
சரி மாமா, அத்தை வாங்க, அத்தை வாங்க, அழாதீங்க, வாங்க, அழாதீங்க அத்தை.
போமா, போ, உள்ள போ, போ போ போ, அழாம போ, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல, போ, நீ போ.
அண்ணா, இந்த மாதிரி எதுவும் இல்லைண்ணே, ப்ளீஸ் என்னை நம்புங்கண்ணே. இல்லைண்ணே அண்ணே.
பெரியப்பா சொன்னதை கேட்டல்ல, கதிர் மாமா கிட்ட பேசிட்டு வரட்டும், அப்புறம் இருக்கு தீபாவளி பொங்கல்லாம்.
ச்சே, நான்சென்ஸ்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.